மாடு போட்டுறாங்களா?
இல்ல இல்ல இல்ல, இதுதான் கடைசி மாடு.
அதுக்காண்டி ரெண்டு
அட்ரா ஓட்டலையா ஓட்டலையா? போட்டோம் போட்டோம் போட்டு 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 போட்டேன் போட்டேன். மாடு சைடு வைக்குது, சைடு வைக்குது, பிரியுது வருங்க, நல்லா வருது வருங்க. போட்டோம் போட்டு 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 போட்டுண்ணா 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 போட்டு. அடிச்சு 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 கிளம்பு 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 கிளம்பு. போட்டுண்ணே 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 போட்டுண்ணே. அண்ணே டூ வீலர் தள்ளி வைனே, நொறுக்க போதுனே உன் மாடை இன்னைக்கு.
பட்டணம் காட்டாணி
ஹாய் கூல் கேர்ள்ஸ்.
பரணி செல்விய மூன்றாவது நம்மாடு ஒரு பெற்ற உக்கிரபாண்டிய நம்மளா
பெட்ரோல் இருக்கானே? ஏன்னா கார்த்தினே கார்த்தினே பெட்ரோல் இருக்கா?
பூண்டி கேசவ புலேவி வெள்ளிமை மாத்திரம் குருமலை கட்டி கண்ண நம்மளும் பரமே பைக் லாவணியா நடந்து முடிந்த குருமாந்திர முதல் பரிசினை தட்டிக்கு நம்மாடு மாவூர்
மெதுவா மெதுவானே மெதுவானே மெதுவானே. கண்டுபிடி விட மாட்டேங்குதானே. பரவானே, இந்த சைடு அடிக்கிட்டு அதுக்கப்புறம்
இரண்டாவது பரிசினை தட்டிக்கு நம்மாடு பரணி செல்விய மூன்றாவது பரிசினை தட்டிக்கு நம்மாடு பாண்டிய நம்மளம் ஆப்பனூர் ஆப்பனூர் உக்கிரபாண்டிய நம்மளா.
ஓகேண்ணே. ஆ பார்த்து நிப்பாட்டுங்க.
5 6 7 8 9 10. அண்ணே போடுனே போடுனே போடு அண்ணே. Ezhichi Tamilan பார்த்து பார்த்து போடுனே போடுனே போடுனே.
ஆண்டே ஒத்துடு ஆண்டி போனாத்தேன்.
பின்னாடி மாடு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் பின்னாடி மாடு இல்லை. மெதுவா மெதுவானே மெதுவானே மெதுவானே. அந்த பக்கம் ஓரமா பாருங்க, லெஃப்ட் ஓரமா பாருங்க. முன்னாடி 5 வண்டி போதும். அங்க என்னங்க அது கேட்டுக்காரா? ஆமா, அதான் ரெண்டாவது சேர்த்துட்டாப்ல.
இல்ல 4
4 வண்டியா? அதே முத 3, அடுத்து 1 அங்கனே கொண்டு சேர்த்துட்டாப்ல 4.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வலது பக்கம் பத்து. இரண்டாவதாக நாச்சார்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றியரசு தலைவர் ஓட்டாளர்
போண்ணே முன்னாடி போய் வரோம். 4 வண்டியை காமிச்சிட்டு வரோம், காமிச்சிட்டு வரோம். போட்டோம் போட்டோம் போட்டு போட்டு போட்டேன். சைடில் வாங்கி போட்டு போட்டு கேப்ல இருங்க. முன்னாடி முன்னாடி போயிட்டு வருவோம். முன்னாடி போயிருங்க போயிருங்க. போய் கேப் போய் ஓரத்தில் பாருங்க, நல்லா ஓரமா போயிருங்க. போயிருங்க போயிருங்க போயிருங்க. சும்மா ஐனே ஐனே. ஆட்டுக்குட்டியை போற மாதிரி உளுந்து வந்துருச்சு ஓடுதுமா. போடுனே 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 போடுனே. மாடு சைடு வைக்கிறாங்கண்ணே, மாடு சைடுனே போடுனே போடுனே போடுனே.
பட்டணம் காந்தா ஐயம்மாள். இரண்டாவது புலிக்கட்டு சின்னமாடு பரணி செல்வி.
அண்ணே அந்த வளைவுல ஏற்றி படிக்கிறேன் வாடா வண்டியா.
சின்னமாடு சாம்பிரான்பட்டி செல்லப்பாண்டியன் மாப்பனூர் உக்கிரபாண்டியன் அம்மலா.
இந்த வளைவுல, அந்த வளைவுல, அந்த வளைவுல தேர் இருக்கும்ல அங்கே.
நான்காவது பிரச்சனை தட்டு சின்னமாடு நரிக்குடி புலிக்குட்டியம்மா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாச்சார்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேலு சுந்தரேசா ஓட்டாங்காட்சி துறை பிரபாகரன் ஆசிரியர் மாடு முதலாவதாக.
அவரை முன்னாடி விட்டு நீ பின்னாடி பாடிக்க. உள்ள தாய் வர போறேன்.
இரண்டாவது வந்து நம்முடைய பனங்குடி
இதுல ஏன்னா இதுல ஏற்றி பாட்டு, இதுல பாட்டு, இதுல பாட்டு.
இரண்டாவது வந்து நம்முடைய
ஏழை டேலை அடி விட போறடா, ஓடி போயிடுறான், ஓடி போயிடுறான்.
ஏய் தண்ணி குடிக்க போனேன்ப்பா.
கிளச்சி விட்டியா அவங்கள போய்.
தண்ணி குடிக்க போனேன் அந்த வீட்டுல. அவனை பிடிச்சி
அண்ணே அண்ணே இதுல போட்டுண்ணே, இதுல போட்டுண்ணே, மூவ் பண்ணே. என்ன வழி விடுனே பாண்டினே,
வண்டி மூவ் பண்ணா கேட்கல வரல திருட்டு போயா.
போட்டுண்ணே. ஆ இதுவானே அப்படியே வலது ஓரமானே, அப்படியே போட்டனே.
அவன் தான் போறானே மாடு கொடுத்து விட்டாங்க வாங்க.
எங்க அவனை கிளச்சி விட்டான். எது எது பாரு, கார்ல கிரிக்கி விளாண்டுக்கிட்டு இருக்கு. உங்க அப்பாவுக்கு இன்னைக்கு செலவு 5000.
சோறு தராடு
கணபதி மைன் தானே இந்தா மூத்தவன் அசாப். ஏய்
தண்ணி குடிக்க போனேன். இதான் வரேன் பாருங்க.
எங்க எங்க?
அட பாவி
அடா பாவி டேய்,
என்ன ஓட முடியாது, ஓட்ட பத்திர உனக்கு.
5 லிட்டர் தண்ணி இன்னைக்கு குடி. வடிவேலு மாதிரி என் செருப்புங்க.
இவன் பெருசு தண்ணி எடுத்துட்டு வந்தார வாசல்ல இருந்து.
ஏன்னா வடிவேலு மாதிரி என் செருப்புங்க, அது எத்தனை கிலோமீட்டர் இங்கிட்டு கிடக்கும்.
அட்ரஸ் தெரியாம காட்டுக்குள்ள எல்லாம் இறக்கி விட்டு.
அது மாதிரி இப்ப அவன் வீடு இங்க இருக்கும், அது எத்தனை கிலோமீட்டருக்கு எங்கிட்ட இருக்கும் தேடி இருக்க போறேன். 1 2 3 4 வண்டி, 3 வண்டி தானே போதும் முன்னாடி. 3 ஒரு 4 3 அந்த 4லதே 1. அந்த அவரு சந்தோஷம் அந்த இதான் பின்னாடி சேர்ந்துட்டாப்ல.
ஏ சந்தோஷ் ஐயோ எப்படி இங்க இது வந்துருச்சு, கொடி வந்துருச்சு.
போடுறேன் போடுறேன், ஆ போடுறேன். போயிருங்க போயிருங்க, விரட்டி பிடிங்க, அவ்வளோ ஓடி வந்துச்சு.
பெட்ரோல் இருக்கா?
ஆ இருக்கு. இந்த பாருங்க, ஆஃப் டேங்க் மேலே கிடக்கு இருக்கானே இல்லையா. போடுனே போடுனே போடுனே, வளர்த்து மாடு அண்ணே, வளர்த்து மாடு ஒரு மாதிரி முரட்டுத்தனமா வந்துட்டு இருக்கேன். போடுனே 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 போட்டேன். ரைட் ஆரம்பிச்சு எங்கிட்ட அவருக்கும் போடுறேன்.
அண்ணே பச்சை கொடினே மாடை சேர்த்துக்கங்கண்ணே. போடுனே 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 போடுனே.
முதலாவதாக பார்த்து மாடு திருப்புறது விளக்குல இருக்குப்பா. என்ன விளக்குல இருக்கு? விளக்கு பார்த்து என்ன?
போய்க்குங்க போய்க்குங்க போய்க்குங்க. வாங்கிட்டாப்ல வாங்கிட்டாப்ல வண்டி அது 10 திருப்பினே திருப்பினே. 7 8 வாணே வாணே போட்டுங்க. மாடு வர்றதுல உள்ள கார் நல்லா இருக்கேனே, குவாலிட்டி நல்லா வள.
பழைய மாடலு.
போட்டு போங்க, போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. வீடியோ போங்க. 5 5 ஓட்டாளே போட்ட சும்மா திருக்குனே.
போச்சு. யார் இது? எங்க நின்றானா?
அண்ணே விலைக்கு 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 விலைக்கு.
வேகம் தெரிஞ்சிருச்சு. அண்ணே எங்கடா ஒரு வழி விடுறேன்.
அண்ணே விலைக்குடா அண்ணே
அண்ணே அண்ணே அண்ணே வழி விடுறேன், வழி விடுறேன், வழி விடுறேன். அது மறுபடியும் உள்ள போயிடுச்சு.
அதான் எப்படி போச்சா?
ஆ மறுபடியும் உள்ள போயிடுச்சு. போடு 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 போடு. இல்லை அது மாதிரி ஏற்றி மறுபடியும் உள்ள போயிடுச்சு. என்ன பாருங்க, நல்லபடியா ஓட்டுற மாட்டேன். நான் வராது நினைச்சேன், நல்லா போயிட்டு இருக்கேனே.
பைக் ஓவர்னே எங்க ரெண்டு இவருக்கா?
ஆ பைக் ஓவரு. ஆ அந்த ரெண்டாவது போகிறது அது போகாது நினைச்சேன், நல்லா போகுதுண்ணே, மெதுவாக போகுது.
ஆ அதே ரெண்டாவது போய்க்கிருக்கேனே.
அதான் மெதுவாக போகுது. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் குறையுது, ஆனால் நல்லா தான் போகுது.
சிவானிய மகா சிவானிய ஓட்டி வருகின்ற சாரதி மம்பட்டியார் என்ற பழனியப்பன்.
மெதுவானே
இரண்டு வண்டிகள் தனியாக. வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு.
இடது கோரமானே. ஆ அப்படியே போடுனே, அப்படியே போடுனே, அப்படியே போடுனே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாவட்டம் கம்பா நாகசேரி ஏகத்தடை போடு பைக் வாயா பைக் வாயா.
அண்ணே அதே மாதிரி வீட்டுக்கு நிப்பாட்டி மாடை விட்டுருங்க. முதல் ரெண்டு மாடை விட்டுருங்க. நிக்க நிக்கட்ட நிக்கட்ட நிக்கட்ட.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு இரணியூர்.
விட மாட்டாங்க.
இரண்டு வண்டிகள் தனியாக.
இதுல போமா அடுத்த போமா.
நாலாவது எடுத்துகிட்டு போயிடுவோம். மூணாவது தானே வருது.
தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்.
நாலாவது யார் வர்றானே தெரியாம வந்துட்டாப்ல. இது எங்கே வத்தியானே? ராஜமாணிக்கனே நாலாவது. மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு போடணும். மெதுவானே. நாலு. மெதுவா மெதுவா.
மெதுவா மெதுவா மெதுவா. ஏய் போச்சு ஆட்டோ. அடே நாலாம் மாடை விட்டுறேன், நாலாம் மாடை விட்டுறேன்.
மூணு மூணு நீங்க நாலு.
நாலு நாலு, நீங்கள் நாலு அப்படியே அப்படியே போடுறேன். போட்டு போட்டு போடு போடு போட்டு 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 போடு போடுறேன். ஆ மெதுவானே மெதுவானே. இந்தாதான் போகுது. நானா விட்டேன். கலர் நல்லா இருக்குண்ணே வண்டி கலரு, பஸ்ஸு கலரு பளிச்சுன்னு.
போடுங்க அப்படியே வெளில போடுங்க.
அந்த கலர்ல தட்டு வண்டிக்கு பெயிண்ட் அடிக்கணே, எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதே அதே கலர்ல ஆரஞ்சு கலர்ல அடிக்கணும், சூப்பரா இருக்கும்.
குருதமட்டில் எவர் இம்போர்ட்னால
ஆ ஆ போடுறேன். மொதல் மாடு திரும்ப போகுதுன்னு நினைக்கிறேன். போடுறேன் போடுறேன் போடுறேன். எப்படியும் பஸ்ஸு போனதுக்கப்புறம் போக முடியும், இல்லைன்னா பஸ்ஸுக்கு முன்னாடி இருக்கணும்.
அது ரெண்டு திரும்பி
ரைட்டில் ரைட்டில் ஏற்றுங்க, ரைட்டில் ஏற்றுங்க, ரைட்டில் ஏற்றுங்க, போயிடலாம்.
அண்ணா நிக்காம போயிருந்தேன் நேரு.
போடுறேன். ரைட்டில் ரைட்டில் ரோட்டை விட்டு இறங்கி போயிடுறேன். ஆறுன்னு வச்சுக்கிட்டே இருந்தேன், விடாம ஆறுன்னு வச்சுட்டே, ஆறுன்னு வச்சுட்டே இருந்தேன்.
அண்ணா அண்ணா விலகினேன் விலகினேன்.
ரோட்டை விட்டு கீழே இறங்கிறேன். அவ்வளோதானே, மெதுவானே.
வலி கிளறியது. பஸ் குறுக்க உள்ள வந்துருச்சு. நானா பிரேமெல்லாம் நல்லா வந்துருக்கு உள்ள.
டூ வீலர் விலகனே, மூணாம் மாடு வந்துருச்சுனே, மூணாம் மாடு வந்துருச்சுனே. டூ வீலர் நிப்பாட்டுங்கண்ணே, மூணாம் மாடு வந்துருச்சுனே. அண்ணே மொத மாடு போனேன், மொத மாடு போனேன். திரும்பி வந்து இது எல்கையில் ரெண்டு கடிச்சிட்டு வருங்க. பெரிய மாட்டில் எப்படி அடிச்சாப்லே அதே மாதிரி இப்போ சின்ன மாட்டில் வந்து எல்கையில் அடிக்க போகிறோம். மொத மாடை பிடிக்க முடியாது, மொத மாடு போயிடும்.
மூணு இடத்தையும் வீடியோ சரி.
ரைட்டில் ஏற்றிக்கணும். ரோட்டை விட்டு சும்மா ரோட்டை விட்டு கீழே இருக்கணும், அவ்வளோதான். மழை வேண்டியாதான் இறக்குறதுக்கு பயமாக இருக்கும். போடுனே, தள்ளியே போடுனே.
இரவில் ஒரு பெண்ணை போனதையா மனதில் சேர்ந்த ஓட்டி வருகிற சாரதி பழனியப்பன் பழனியப்பன் என்ற
மூணாம் மாடு வந்து சேர்ந்துருச்சு, அவங்க விலக மாட்டுறாங்க பாருங்க.
மூணாவது மாடு பக்கத்துல வந்துட்டு பைக் வேற கிடைக்கிறீங்க போடுமே.
அண்ணே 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 நிப்பாட்டிக்கணே, மொத மாடை விட்டுருனே.
மூணாவது மாடு பக்கத்துல வந்துட்டு பைக் வேணும். மூணாவது மாடு முட்டாப்பாடு பின்னாடி வர பைக் வேற.
உள்ளே ஏற்றிக்கணே, உள்ளே ஏற்றிக்கணே, உள்ளே ஏற்றிக்கணே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலா, தேனி மாவட்டம் நாகஜோதி.
ஆனால் எல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பயில இருக்காங்கன்னு அர்த்தம். போடுறேன்.
கொஞ்சம் கேப் நான் வர முடியும்.
ஏ மாடு பிடிக்குதுண்ணே, எல்லாட்டாருண்ணே. போடுறேன் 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 போடுறேன். போச்சு போச்சு போச்சு, பெருசு. டபுள் ஸ்டாப்ல
இரண்டாவதாக தெற்குப்பட்டி
ஸ்டாப்ல.
இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் சந்திரன், மூன்றாவதாக
எதுக்கு தாவணும்?
இரணியூர் பனங்குடி இருங்கபோர் தேங்காய் கடை சந்தோஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சந்தோஷ். யார் பேருக்கு பாதை கடுமையான போராட்டத்தை தம்பி Ezhichi Tamilan. தேங்காய் கடை சந்தோஷ் வர்றாராம். தள்ளுங்க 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 தம்பி, கைப்பிடி இருக்கிறாள் தள்ளுங்க. தேங்காய் கடை சந்தோஷா, சாக்கோட்டை கோதையம்பாளா, சாக்கோட்டையா சந்தோஷா? சந்தோஷ், சந்தோஷ் கிட்ட ஓடி வாங்கிருக்க. கவி சந்தோஷ். ஏ சந்தோஷ், அது யார் பேருக்கு எழுதிருக்கியா?